நீங்க மேலோட்டமான வாழ்க்கை வாழ விரும்புறீங்களா, மேம்பட்ட வாழ்க்கை வாழ விரும்புறீங்களா? அமெரிக்கால டெக்சாஸை சேர்ந்த பால் அலெக்சாண்டர் 7 வயசுல போலியோ, கழுத்துக்கு கீழே உடம்பு பேரலைஸ் ஆயிடுச்சு. அதனால அவரோட லங்ஸும் முழுமையா செயல்படல. அதனால என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய அயன் லங்ஸ் செஞ்சாங்க. 7 வயசுல இந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அவரை படுக்க வைக்கிறாங்க. இவரை மாதிரி பாதிக்கப்பட்ட 50 பேர் அதே ஹால்ல இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற பையன்ட்ட பேசி ஃப்ரெண்ட் ஆவாரு, அவன் 2 மாசத்துல செத்துருவான். இந்த பக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட பழகி வச்சிருப்பாரு, அவன் 2 வாரத்துல செத்துருவான். அந்த சூழல்ல வாழ்ந்த பால் அலெக்சாண்டர் லா படிச்சாரு, டாக்டரேட் வாங்கினாரு. இந்த அயன் லங்குல படுத்தபடி இருந்து வாதாடி யாராலையும் ஜெயிக்க முடியாத கேஸ் எல்லாம் ஜெயிச்சாரு. 72 வயது வரை வாழ்ந்து கின்னஸ் ரெக்கார்டு பண்ணிட்டு சாதிச்சுட்டு தான் ஜெயிச்சார். இதுல படுத்திருந்தபடியே வாயில பென்சில் வச்சு படம் வரைய கத்துக்கிட்டார். வாயில பேனா வச்சு டைப் பண்ணி டைப் பண்ணி ஒரு புத்தகமே எழுதினார். நண்பர்களே, கழுத்துக்கு கீழே உடல் செயல்படாத ஒரு மனிதன் கின்னஸ் ரெக்கார்டு படைச்சிருக்கான்னா, இப்படிப்பட்ட ஒரு மனிதன் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும்னா, நாமெல்லாம் ஒரு மேலோட்டமான வாழ்க்கையை வாழலாமான்னு தயவு செய்து ஒரு கேள்வி கேட்டுக்குங்க.